பழமையான கிராமம் ஒன்றில் நூற்றாண்டுகள் கடந்த ரயில் ஓசையுடன் நகரத் தொடங்குகிறது. தண்டவாளம் வழியே செல்லும் போது பசுமையான காடுகள், மலைகள், நதிகள் எல்லாம் கண்களுக்கு விருந்தளிக்கின்றன. ஆனால் அந்த அழகின் பின் திடீரென இருள் சூழ்கிறது. மரங்கள் நிழல்கள் நீள, காற்றின் ஓசை குளிரூட்ட, ஒரு பயமூட்டும் மர்ம உலகில் ரயில் நுழைகிறது. அங்கே உயிரில்லாத குரல்கள், இருண்ட குகைகள், பேய்கள் நடமாடும் போல் தோன்றும் அந்த பகுதி. அந்தக் குகையின் உள்ளே ஒளி பாயும் ஒரு மர்மக் கோவில். அது யாருடைய கோவில் தெரியுமா? புத்தரின் புனித ஆலயம். அந்த ஆலயத்தின் மையத்தில் ஒரு சீடர் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவரைச் சுற்றி இருந்த இருள் கூட அவரை தொட்டுக்கொள்ள முடியவில்லை. அந்த வேளையில் மர்மக் குரலைப் போல கர்ஜித்துக் கொண்டு வந்தது ஒரு வலிமையான ஆண் சிங்கம். அதன் கண்களில் அச்சம் விதைக்கும் தீ, குகை முழுவதும் அதிர வைத்த சத்தம். ஆனால் சீடர் தன் தியானத்தை நிறுத்தவில்லை. அவரது அமைதியான மூச்சே சிங்கத்தை அடக்கியது.